இப்போ வந்து எந்த TV ல பார்த்தாலும் எந்த News பேப்பரை திறந்தாலும் அங்க குண்டு வெடிக்குது இங்க குண்டு வெடிக்குதுன்னு கேட்குறாங்க. News வந்து பப்ளிஷ் ஆகுது. இதுல வந்து முக்கியமா வந்து Islam மதத்துல இருக்கிற மாதிரி தான் News வந்து வருது. அப்போ Islam மதம் வந்து தீவிரவாதத்தை நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ ஏற்குதா இல்லை எதுக்கு?
இது இன்னைக்கு தேவையா முதல்ல வந்திருக்க வேண்டிய கேள்வி, இருந்தாலும் தாமதமாக வந்திருக்கிறது. என்ன கேட்கிறாங்கன்னா, அப்ப எங்க பார்த்தாலும் குண்டு வெடிக்கிறது, இதுல எல்லாமே Islam மதம் தான் சம்பந்தப்படுறமா வருது அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. Islam இதை அனுமதிக்குதா மறுக்குதாங்கிறது ரெண்டாவது. Islam த்தை பொறுத்த வரைக்கும்ங்க மனித நேயத்தை ரொம்ப ஆழமாகவும் அழுத்தமாகவும் எங்க மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு காலத்திலையும் இந்த மாதிரி தீவிரவாதம், வன்முறை, அப்பாவிகளை கொள்வதை எங்க மார்க்கம் அறவே அனுமதிக்கவே இல்லை. யாரு ஒருத்தன் ஒரு மனுஷனை கொல்லுகிறானோ அன்னமா கத்தலன் நாச ஜமியா, அவன் மனித குலம் முழுசையும் கொலை செய்தவனை போல. ஒரு மனுஷனை கொலை செஞ்சாலேயே, Quran ல உள்ள வசனம் இது, ஒரு மனுஷனை கொலை செய்தால் அவன் மனித குலம் அத்தனை பேரையும் கொலை செஞ்ச பாவத்தை அவன் மீது சுமத்திருவேன் அப்படின்னு Quran எங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனால் எங்க Quran உடைய வசனத்துல இருக்கிறது, லா யன்ஹாகுமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலுக்கும் வலம் யுஹ்ரிஜுக்கும் அன் தீனிக்கும், உங்களோடு சண்டைக்கு வராம உங்களை வந்து ஊரை விட்டு விரட்டாம உங்களையும் நான் தங்களை போல நினைக்கிறார்களே அந்த மாதிரியான பிற சமயத்து மக்களோடு நீங்கள் நல்லுறவு பாராட்டுவதையும் அவங்களுக்கு உதவி செய்வதையும் அவங்கள்ட்ட நேர்மையாக நடந்து கொள்வதையும் அல்லாஹ் உங்களுக்கு வந்து உத்தரவிடுகிறான், அல்லாஹ் உங்களை தடுக்கல அப்படிங்கிற மாதிரியான கருத்துப்பட்ட வசனங்களும் Quran ல இருக்கிறது. எந்த அளவுக்கு இந்த சகிப்புத்தன்மை Islam எங்களுக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்துல அவங்க வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பிறகு அவங்க ஜனாதிபதிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆரம்பத்துல ஒரு வீட்டுல விரட்டப்பட்டாங்க, பல மாதிரி கஷ்டப்பட்டாங்க. கடைசி 5 வருடத்தை எடுத்துக்கொண்டீர்களா, அவங்க மரணிப்பதற்கு 5 வருடத்திற்கு முன்னால் அரபு உலகத்துக்கு அவங்க தான் பெரிய சக்கரவர்த்தி, அந்த மாதிரி ஒரு ராஜாங்கிற அந்தஸ்துல வந்தாங்க. அப்ப அன்னைக்கு இருந்த எல்லா வல்லரசுகளையும் பின்னுக்கு தள்ளிட்டு பெரிய வல்லரசு ஆகிட்டாங்க. அன்னைக்கு வந்து இத்தாலியும் ஈரானும் தான் அன்னைக்கு வந்து பாரசீகம்னு சொல்லக்கூடிய ஈரானும் ரோமாபுரி என்று சொல்லக்கூடிய இத்தாலியும் தான் அன்னைக்கு பெரிய வல்லரசாக இருந்தது. அப்ப சக்கரவர்த்தியா இருக்கும் பொழுது அங்க உள்ள சிறுபான்மையா இருந்தவங்க யூதர்கள். யூதர்கள்ங்கிற ஒரு இனம் தான் அங்க ரொம்ப மைனாரிட்டியா இருந்தாங்க. இந்த மைனாரிட்டி மக்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க ஆட்சியில உரிமை கொடுத்தாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஒரு கஷ்ட நேரத்துல அவங்க வந்து அரசாங்க கஜானாவில எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை வச்சிருந்தாங்க. அரசாங்கத்தில் கருவூலத்தில் இருந்து எனக்கென்று நான் எதையும் எடுக்க மாட்டேன். ஒரு பேரிச்சம்பழத்தை அவங்களுடைய பேரப்புள்ள எடுத்து சாப்பிட்ட பொழுது வாய்க்குள்ள கையை விட்டு வெளியே எடுத்துட்டாங்க. இது அரசாங்க பேரிச்சம்பழம், சாப்பிடக்கூடாது, நமக்கு ஹராம், இது நம்ம தொடக்கூடாது என்று உனக்கு தெரியாதான்னு கேட்டாங்க. அவங்க சொந்த தேவைக்கு வந்து மதத்தை வச்சு பிழைக்காம ஒரு சின்னதா ஒரு ஆட்டு பண்ணை வச்சு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்க வாழ்ந்து கொண்டுதான் இந்த மத சேவை செஞ்சாங்க, ஆட்சி பணியும் செஞ்சாங்க. அந்த வகையில ஒரு கஷ்ட நேரத்தில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய இரும்பு கவசம், போர்க்களங்கள்ல போடுவாங்க இல்லையா இரும்பு கவசம், அந்த கவசத்தை கொண்டு போய் ஒரு யூதர் இடத்துல சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கிட்ட அடமானம் வைத்து அதை மீட்காமலே மரணித்தார்கள். அடமானம் வச்சு கொஞ்சம் கோதுமையை கடன் வாங்கிவிட்டு அவங்க மரணத்திற்கு பிறகுதான் குடும்பத்தார் மீட்டாங்களே தவிர அந்த அடமானத்தை கூட மீட்காமல் நபிகள் அடமான வட்டியில்ல அடமானம், வட்டியில்ல அடமானத்துக்கு வைத்து விட்டு மீட்காமலே அவங்க மரணித்தார்கள் என்பதை அவங்க வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் கொடுக்கிறவராகவும் ஒரு ஆட்சி தலைவராக இருந்தவர் வாங்குறவராகவும் இருந்தார். அவருக்கு எவ்வளவு பெரிய சுதந்திரம் இருந்திருக்கணும், அவர் எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்திருக்கணும் நீங்க பாருங்க. அப்ப பிற மத மக்கள் மத்தியில எவ்வளவு சகிப்புத்தன்மையை நபிகள் நாயகம் கடைபிடிச்சிருக்கிறாங்க என்பது எங்களுக்கு Islam நபிகள் நாயகம் தானே. நாலு கிறுக்கங்கி செய்யலாம் Islam த்தை சம்மந்தப்படுத்திடாதீங்க. நபிகள் நாயகம் எங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதுக்கு பேர் தான் Islam. அதை தான் நாங்கெல்லாம் கடைபிடிக்கிறோம் எல்லா மக்களுமே. நாலு கிறுக்கங்கி விஷயத்து ரெண்டாவது வர்றேன். அடுத்து என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் அவர்களுக்கு வந்து அந்தரங்க ஊழியர் ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்தரங்க ஊழியர்னா வீட்டு உள்ள வரைக்கும் வந்து அவங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியவங்க, தேவையான ஜாமானம் வாங்கி தரக்கூடியது ரெண்டு பேரும் நியமிச்சிருந்தார்கள். ஒருவர் வந்து அனசுங்கிற பேர்ல ஒரு முஸ்லீமு, இன்னொருத்தர் ஒரு யூதர். யூதர்கள் நபிகள் நாயகத்துக்கு எதிராகவும் சிறுபான்மை சமுதாயமும் இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை கொல்லுவதற்கு எல்லாம் பலவிதமான திட்டங்கள்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை தன்னுடைய மெய்க்காவலர்ங்கிற அளவுல அந்தரங்க ஊழியராக வீடு வரைக்கும் சென்று உதவி செய்யக்கூடிய ஒரு ஊழியராக நபிகள் நாயகம் வைத்திருந்தார்கள். அவங்களுக்காக எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் உயிரை கொடுக்க ரெடியா இருந்தாங்க. அப்படி இருந்தா கூட இந்த நல்லிணக்கத்தை பேணுவதற்காக வேண்டி ஒரு முஸ்லீம் ஒரு ஆளு ஒரு யூத மதத்தை சேர்ந்த ஒரு ஆளை தான் அவங்களுடைய வீட்டு வரைக்கும் வைக்கக்கூடிய ஒரு பணியாளராக வைத்திருந்தாங்கன்னா இது சகிப்புத்தன்மை தானே? இப்படிப்பட்டவங்க இப்படி தீவிரவாதத்தை ஆதரிப்பாங்க? இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் எப்படி தீவிரவாதத்தை ஆதரிக்கும்? நபிகள் நாயகம் அவங்க காலத்துல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. பள்ளிவாசல் தான் அவங்களுக்கு அரண்மனையும் கூட. பள்ளிவாசல் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு இறந்தவருடைய பாடி வருது, ஒரு பிரேதம் ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னா உடனே எந்திரிச்சு நிக்கிறாங்க. அந்த பிரேதம் வந்து பள்ளிவாசல் வழியா வருது, அதை கடந்து செல்லுது. உடனே எழுந்து நிக்கிறாங்க. நின்ற உடனே கூட இருந்த முஸ்லீம்கள் எல்லாம் சொல்றாங்க, அவர் யூதரு, நம்ம ஆளு கிடையாது. யாரு? அந்த இறந்து போனவர். இறந்து போனவர் வந்து யூதருடைய உடல், அது நம்ம உடல் கிடையாதுன்ன உடனே அதுவும் ஒரு மனுஷன் தானப்பா என்று சொல்லி எந்த உடல் வந்தாலும் எந்திரிச்சு நில்லு, முஸ்லீம் உடல் வந்தாலும் சரி, முஸ்லீம்களுடைய கடமை, எங்களுக்கு இப்பவும் கடமை. நாங்க உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு இந்துடைய பாடி, ஒரு கிறிஸ்தவருடைய பாடி, ஒரு தலித்து பாடி, எந்த ஒரு மனிதன்கிற பேர்ல யாரா இருந்தாலும் சரி, அவருடைய உடல் எங்களை கடந்து சென்றால் கடந்து சென்று முடிக்கிற வரைக்கும் நாங்க எந்திரிச்சு நிக்கணும். இப்ப இது என்ன உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆளா அடுத்தவங்களை கொல்லுங்க பாரு, அடுத்தவங்களை தாக்குங்கன்னு சொல்லுவாரு. ஒரு காலம் Islam த்தில் இதுக்கு அனுமதியே கிடையாது. அதே நேரத்துல ஒரு விஷயத்தை எதனால இது வருதுன்னு கேட்டா, ஒரு விஷயத்தை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால வருது. என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க? நபிகள் நாயகம் ஆன்மீக தலைவரா மாத்திரம் இல்லாம அரசியல் தலைவராகவும் ஜனாதிபதியாகவும் இருக்கிறாங்க. ஜனாதிபதிங்கிற முறையில அவங்களை எதிர்த்து யாராவது போருக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்க காப்பாத்தணுமா இல்லையா? இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் போர் செய்ய வந்தா மன்மோகன் சிங் என்ன செய்வாரு?
வாஜ்பாய் பிரதமர் இருந்தா என்ன செய்வாரு? சண்டைக்கு தான் போகணும். போருண்டு வரும் பொழுது நாட்டு மக்களை காப்பாற்றணும் என்பதற்காக யுத்தம் செய்யணுமா இல்லையா? ஜனாதிபதி என்ற முறையில நபிகள் நாயகம் அவர்கள் பல போர்களை சந்தித்தார்கள். எல்லாமே பெரும்பாலான போர் வந்து அவங்க எல்லையில வலிய சண்டைக்கு வரும்போது செஞ்ச போரா தான் இருக்கும். அப்ப சண்டைக்கு வரக்கூடிய நேரத்துல பெண்களை காப்பாற்றணும், குழந்தைகளை காப்பாற்றணும், அப்பாவி மக்களை காப்பாற்றணும்னா அதுக்கு தான் அந்த பொறுப்பை மக்கள் சுமத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாட்டு தலைவர் என்ற முறையில நபிகள் நாயகம் யுத்தம் செய்தார்களே தவிர எதுக்கு செய்யல? உள்நாட்டில முஸ்லீம் அல்லாத மக்கள் இருக்காங்க, அவங்களோட யுத்தம் செய்தா இருந்தாங்க. யாரோட சண்டைக்கு போறாங்க? நாட்டை அழிக்கிறதுக்காக படை திரட்டி வந்தான்னா உள்ள விட்டா நான் வேற மாதிரி போயிடுறேன், நாடு காணா போயிருங்கிறதுக்காக வேண்டி யுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த யுத்தத்தை வைத்துக் கொண்டுதான் யுத்தம் செய்யணும், யுத்தம் சண்டைக்கு வர்றவனோட சண்டை, ஒரு நாடு யுத்தம் செய்யணும். இப்படி புரிஞ்சுக்கிறாம சில பேர் என்ன செய்யறாங்க, வேற மாதிரி புரிந்து கொண்டு Islam த்துல ஜிஹாதுன்னு இருக்கிறது. ஜிஹாதுனா என்ன? ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் அவங்களை எதிர்த்து வரக்கூடியவர்களை நோக்கி போர் செய்யணும், இதுதான் ஜிஹாதுங்கிறது. ஒரு தனி நபர் செஞ்சு கொள்வதோ, நீங்க 10 பேர் நான் 10 பேர் சேர்ந்துகிட்டு செய்வதோ அதுக்கு பேர் ஜிஹாது கிடையாது. இது மாதிரி Islam மட்டுமா செய்தது? எல்லாரும் செய்தார்கள். ஏன் மகாபாரதமே யுத்தம் தானே அது? மகாபாரதத்துல நடந்த யுத்தம் இல்லையா? கிருஷ்ணருக்கு நடந்த யுத்தம் இல்லையா? பஞ்ச பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கு நடந்த யுத்தமா இல்லையா? அது போர் தானே, தர்ம யுத்தம்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரிதான் போருங்கிற வகையில சில காரியங்கள் வந்து எல்லாருமே செய்திருக்கிறார்கள். இயேசுவே இருக்கிறாரு, ஒரு கண்ணத்தை அரைஞ்சா ஒரு கண்ணத்தை கொடுன்னு சொன்னவர் என்ன செய்யறாரு? நான் அவர் பட்டயத்தை தூக்குறதுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. பட்டயம்னா வாளு, வாள் ஏந்ததுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அந்த மாதிரி நேரத்தில் அவரும் சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஒரு கவர்மெண்ட் அமையக்கூடிய நேரத்தில், அரசாங்கம் அமையக்கூடிய நேரத்தில் அதை பாதுகாப்பதற்காக நபிகள் நாயகம் அந்த ஆயுதங்களை தூக்கி படை திரட்டி போருக்கு போனார்கள். இது எல்லா நாட்டுக்கும் கடமை, இது முஸ்லிமுக்கு மட்டும் கடமை இல்ல. எந்த அரசாங்கமா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து வரக்கூடியவங்களை நோக்கி போர் செய்ய, தற்காப்பு யுத்தமும் செய்யலாம். ஓவரா சேட்டை பண்ணிட்டு இருந்தா எதிர்த்து கூட போய் என்ன செய்யலாம், சண்டை செய்யலாம், அது தப்பு இல்லை. அது நடந்திருக்கு நபிகள் நாயகம் வாழ்க்கையில ஜனாதிபதிங்கிற முறையில. அந்த மாதிரி இப்பவும் என்ன நாங்க சொல்றோம், இப்பவும் ஜிஹாதுங்கிறது உண்டு Islam த்துல. என்ன உண்டு? ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கும் பொழுது, அது ஒரு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அதை கைப்பற்றுறதுக்கு இன்னொரு நாட்டிலிருந்து படை விரட்டி வந்தால் அதை எதிர்த்து நீங்கள் போர் செய்வது உங்களுடைய கடமை. இது முஸ்லிமு கடமை. அதனால வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆட்சி பண்ண வந்த பொழுது நாங்கெல்லாம் இறங்கி அவனுக்கு எதிராக போர் செஞ்சோங்க. அவன் இன்னொரு நாட்டுல இருந்து படை திரட்டி எங்க நாட்டை பிடிக்க வந்திருக்கிறான், அதுக்காக வேண்டி செய்யறது. அந்த மாதிரி ஒண்ணுதான் இருக்கே தவிர, அப்பாவி மக்களை கொல்றது, பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு வைக்கிறது, ரயில்ல கொண்டு வைக்கிறது, சினிமா கொட்டையில கொண்டு வைக்கிறது, பள்ளிவாசல்ல கொண்டு வைக்கிறது, கோயில்ல கொண்டு வைக்கிறது, இதை எங்க மார்க்கம் ஒரு காலத்தை அனுமதிக்கவில்லை. போர்க்களத்தில் கூட நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் கேட்டா, போர்ல வந்து முதியவர்களை கொல்லாதீங்க, முடிஞ்சளவுக்கு உசுரோட பிடிக்க பாருங்க. போர்க்களத்துக்கு பெண்களே வந்திருந்தாலும் பெண்களை கொல்லாதீங்க, உயிரோட கைது பண்ண பார்க்கணுமே தவிர பெண்கள் களத்துல வந்தா கூட கொல்லாதீங்க, மதகுருமார்களை கொல்லாதீங்க, சொத்துக்களை சேதப்படுத்தாதீங்க, மரஞ்செடிகளை வெட்டாதீங்க, கட்டடங்களை அழிக்காதீங்க. அப்ப போர்கள் நடக்கும்போது அந்த காலத்துல நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் புரட்டி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாட்டை ஜெயிச்சவன் என்ன செய்வாங்க, யானையை விட்டு குடித்த நீரை கலக்குவாங்க, பயிர் பச்சையெல்லாம் நாசமாக்குவாங்க, பெண் பிள்ளைகள்லாம் அள்ளிக்கிட்டு போய் என்ன செய்வாங்க, அனுபவிப்பாங்க பொருள் மாதிரி.